அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம Sri Vinayaka Real Estate சேனல்லேருந்து இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டுடன் கூடிய ஆயிரத்தி அறநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டிலே அமைஞ்சிருக்கு. சேலம் காந்தி ரோடுங்க. காந்தி ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்ரு தான் வருங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா மொத்தம் நாற்பது அடி அகலங்க. நீளம் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது அடி வரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி அறநூற்றி இருபது சதுரடி வருதுங்க. நல்லா பாக்ஸ் மாதிரி அழகாக உட்காரும் பில்டிங்கு. ஏன்னா இன்றைக்கி சிட்டிக்குள்ளார நிறைய இடம் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு அடி, பதினெட்டு அடி, இருபது அடிலாம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாற்பதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இது கொஞ்சம் பழைய வீடுங்க. இதெல்லாம் வீடு கட்டி பார்த்திங்கன்னா இருபது முப்பது வருஷம் இருக்கும். அதனால் இந்த பில்டிங் ஓனர் வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டுக்கு வேல்யூ போடலைங்க. அதாவது இந்த இடம் வாங்கணுமோ அப்படின்னாக்கா வீடு ஃப்ரீ மாதிரிங்க, தேவைப்பட்டால் வச்சுக்கலாம். ஆனால் வீடு நல்லா தாங்க இருக்குது. ஓரளவுக்கு குடியிருக்கிற அளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. பார்ட்டி வந்து வெளியூரில் இருக்காங்க, அதனால் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஏன்னா சேல்ஸில் இருக்கிறதுனால வீடு வந்து பூட்டி வச்சுட்டாங்க. சாவி லேண்டு ஓனர்கிட்ட இருக்குது. அதனால் இதனுடைய உள் சைடு எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு பேக் சைடில் நான் வந்து ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அப்படியே பார்த்துக்கோங்க. டோட்டல் ஆயிரத்தி அறநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேண்டுக்கு மட்டும்தான் சார் விலை சொல்லியிருக்காரு. இது வந்து இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல்ஸ் நிறையா இருக்குது. Ammani hospital, Appusamy hospital, Sellam hospital, Kiruba hospital, இது மாதிரி எல்லாமே இருக்குது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு வருங்க அதிகபட்சம். ஒன்றரை கூட வராது, ஒரு ஒன்றேகால் கிலோமீட்ரு வரும். பழைய பஸ் ஸ்டாண்டு ஒன்றரை கிலோமீட்ரு வரும். புது பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு கிலோமீட்ரு வருங்க. அதனால் சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு, வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு.
இது கார்னர் வீட்டுக்கும் அடுத்த ஃப்ளாட்டாக அந்த இது அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாவது இந்த இடத்துக்கு உள்ளே போகிறது பார்த்திங்கனாக்கா இந்த இடம் மட்டும் பார்த்திங்கன்னா ரோடு அகலம் பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு அடி பதினேழு அடி அகலம் வருங்க. அது ஃப்ரண்டில் அங்கே முன்னாடி தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் அது வந்து இருபது அடி அகலம் உள்ள பாதை. ஃபுல்லுமே எல்லாமே வீடு உள்ள ஏரியாங்க, எம்டிலாம் கிடையாது. அது மாதிரி நல்ல வாடகை கிடைக்குங்க. இந்த இடம் வாங்கி போட்டு நம்ம ரெண்டு வீடாக நாலு வீடாக கூட கட்டலாம். ஏன்னா நாற்பது அடி அகலம் இருக்குது. கீழே ரெண்டு வீடு மேலே ரெண்டு வீடு நீட்டாக கார் பார்க்கிங்கோடு கட்டி விட்டோம்னா கூட நல்லா அருமையான வாடகை வரும். நாலு வீடோ ஆறு வீடோ அந்த மாதிரி கட்டி விட்டோம்னா சூப்பரான வாடகை வரும். இந்த ஏரியாலாம் பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி வாடகை கிடைக்குங்க. தற்போது இது வந்து முதலீடு பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கி வாடகைக்கு வேணாலும் விட்டுடலாம். இல்லைன்னா டெமாலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக கட்டி விட்டோம்னா அதிகப்படியான லாபம் இதில் நல்லா கிடைக்கும். பாருங்கள், வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. அனைத்து வசதிகளும் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு டூ மினிட்ஸில் பஸ் ஸ்டாப் போயிடலாம். அது மாதிரி ரொம்ப பக்கம். பாருங்கள் பாருங்கள் ஃபுல்லுமே வீடு உள்ள ஏரியா. இது வந்து அதை உள்ளே உள்ள ரூம்ஸ்லாம் இருக்குது. ஹாலு, கிச்சன், போர்ட்டிகோ, மற்றபடி பெட்ரூம் எல்லாமே இருக்குது. உள் சைடு ஸ்டெப்ஸ் வச்சு கட்டியிருக்காங்க. அதனால் ஒரு ஃபேமிலி நீட்டாக குடியிருக்கலாங்க. அந்த அளவு உள்ள வசதிகளோடு இருக்குது. அதனால் வீ இது பார்க்கணும் அப்படி நேரில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேராக வாங்க, கூப்பிட்டு போய் நாங்கள் அழைச்சிட்டு போய் காமிக்கிறோம். மற்றபடி இடத்துக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு, பில்டிங்க்கு அமௌண்ட் இல்லைங்க. Building free. அதனால் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, பார்த்து அழகாக அதை வாங்கிக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். சிட்டிலேயே அருமையான ஃப்ளாட்டுங்க, தேவைப்படுறீங்க வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட நிறையா ஃப்ளாட்ஸ் இருக்குது சேலத்துக்குள்ளேயே, சிட்டிக்குள்ளே. எது வேணுனாலும் கால் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நீட்டாக முடிச்சிக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.